ஏதோ அவர் கொடுத்ததுக்கு நான் நிம்மதியாக இனித்தான் செத்தாலும் பரவாயில்லை. இந்த வீட்டுக்குள்ளே அவர் கொடுத்தவருக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
அனைவருக்கும் இனிய மாலை.
நெடுங்கேணியில் மாவீரர் குடும்பம் ஒன்றுக்காக காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கிய 2 லட்சம் ரூபாய் நிதி உதவியுடன் இந்த வீடு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய காரை சேனாதி அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் இந்த வீட்டுக்கான மின்சார இணைப்பு மற்றும் சாமி படம் என உள்ளிட்ட செலவுகளை செய்திருந்த அண்ணன் ரிக்ஷா அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் 75,000 ரூபாய் ஒட்டுமொத்தமாக செலவு செய்திருக்கிறார். ஆகவே 2,75,000 ரூபாவுடன் இந்த வீடு இடித்து புதுசாக கட்டப்பட்டு அதே மாதிரி மின்சார இணைப்புகள் வழங்கப்பட்டு சாமி படம் உள்ளிட்ட அனைத்தும் வழங்கி அந்த இறுதி அந்த ஓப்பன் நிகழ்வுகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுள்ளது. அதனை வழங்கிய இருவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எம்மோடு இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எமது உதவி திட்டத்தில் ஒரு போராளி குடும்பத்திற்கான வீடு ஒன்றை புதிதாக கட்டி கையளித்துள்ளோம். ஆம், நாம் சொன்னதை செய்வோம். கட்டாயமாக எமது உறவுகள் என்றுமே சொன்னதை செய்வதில் மறப்பதில்லை. அந்த வகையில் எமக்கு இந்த வீட்டிற்கான நிதி பங்களிப்பை வன்னிமைந்தன் தளத்தினூடாக அண்ணா சேனாதி, காரை சேனாதி அண்ணா லண்டனில் வசிப்பவருமாகிய மற்றும் ஆதரவு மரியரக்ஷன் அண்ணா ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த மரியரக்ஷன் அண்ணா இருவரும் இணைந்து இந்த வீட்டுக்கான கட்டமைப்புக்கான நிதி பங்களிப்பை எமக்கு வழங்கி வைத்துள்ளனர். அந்த வகையில் எமது வன்னிமைந்தர் தளத்திற்கும் இந்த உறவுகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக உங்களுக்கு இந்த வீடு வந்து இன்றைக்கு கையளிக்கப்பட்டிருக்கு. நீங்க என்னம்மா சொல்றீங்க?
அதான் எனக்கு தான் எனக்கு பெருசாக கதைக்க தெரியாது.
அங்க பார்த்து
ஏதோ அவர் கொடுத்ததுக்கு நான் நிம்மதியாக இனித்தான் செத்தாலும் பரவாயில்லை. இந்த வீட்டுக்குள்ளே அவர் கொடுத்தவருக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். எனக்கு அதுதான் சந்தோஷம்.
நீங்கம்மா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து இந்த வீட்டுல வாழ போறீங்க, அப்படித்தானே?
ஓ ஓ அப்படித்தான்.
இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்காது.
ஒன்றுமே இல்லைம்மா. இந்த இதில் சமத்தியில் குடி கொடுத்தாங்க, எனக்கு அந்த வீடு குடி கிடைக்கல. எத்தனை நாள் நனைஞ்சு கிடந்து தான் மாத கணக்கில் காய்ச்சலில் கிடந்து சமைச்சு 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 ஈரத்தில் கிடந்து காய்ச்சல் அடிச்சு இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு தான் நான் இங்கே வந்தது. நான் அங்கே தான் போயிருந்தேன் தரணி கோயில். அப்படியே எனக்கு காய்ச்சல் இந்த ஈரத்தில் கிடந்து கிடந்தம்மா. இதுதான் எனக்கு ஒரு விடிவு கிடைச்சிருக்கு, ஒரு நிம்மதியாக படுத்தெரும்புறதுக்கு.
அது கொடுத்தவருக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
எமது இந்த அம்மாவின் வாழ்த்துக்களும் ஆசிகளும் எமது வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கும் எம்மோடு இணைந்திருக்கும் உறவுகளையும் இதற்கான நிதி பங்களிப்பை எமக்காக வழங்கி வைத்த காரை சேனாதி அண்ணா லண்டனை சேர்ந்தவருக்கும் அண்ணா மரிரிக்சன் அவர்களையும் அவர்களது குடும்பத்தையும் சாரும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
எழுவான் திசையில் வருவான் வருவான் எழடா எழடா தமிழா. எங்கள் தலைவன் வருவான் வருவான் எழடா எழடா தமிழா. தடைகள் உடைக்க படைகள் நகர்த்த தலைவன் வருவான்டா. தரணி எங்கும் தமிழன் நிமிர தலைவன் வருவான்டா. தடைகள் தாண்டி தமிழன் எழவே தலைவன் வருவான் தமிழா. பகைவன் சிதற படைகள் கொண்டு படையாய் வருவான் தமிழா. எடையை போட்டு எடுத்து பாரு எங்கள் தலைவன் இருப்பான். உலகத் தமிழர் நெஞ்சங்களில் இதயம் அவனாய் துடிப்பான். உரிமை போரில் குதிக்க நீ உயிர்த்து எழுந்து வாடா. உயிரின் வலியை அறிந்து நீ உணர்ந்து எழுந்து வாடா. வேற அறுக்க வந்தான் பகை வேற அறுப்போம் வாடா. வேங்கையாகி பாய நீ வேட்கை கொண்டு வாடா. நதிகளோடு விளைய.